கொண்டைக்கடலை கொலஸ்ட்ரால குறைக்குமா? கண்டிப்பா குறைக்கும். நம்ப முடியலையா? ஆனா இதுதான் உண்மை. தினமும் ஒரு கப் கொண்டைக்கடலை சாப்பிட்டா உங்க கொலஸ்ட்ரால் கணிசமா குறையும்னு சமீபத்திய ஆய்வுகள் அடிச்சு சொல்லுது. குறிப்பா இதய நோய்க்கு ரொம்பவே ஆபத்தான கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை இது அற்புதமா குறைக்குதாம். அது மட்டும் இல்லாம உடல்ல மறைஞ்சிருக்கிற நாள்பட்ட வீக்கத்தையும் இது கட்டுப்படுத்துது. இது நம்ம இதயத்துக்கு ஒரு பெரிய வரம். இத கேட்டதும் ஆராய்ச்சியாளர்களே ஆச்சரியப்படுறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். கொண்டைக்கடலைய சும்மா வேக வச்சு கொஞ்சம் உப்பு, மிளகு, தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிடலாம். இல்லைனா சுண்டல், சூடான சாலட், மணமான காரசாரமான குழம்பு, இல்லனா சூப்பரான ஹெல்தியான ஹம்மஸ்னு உங்களுக்கு புடிச்ச மாதிரி தினமும் ஒரு கப் கொண்டைக்கடலைய உங்க டயட்ல ஒரு பகுதியா மாத்திக்கோங்க. உங்க ஆரோக்கியத்துக்கு இந்த சூப்பர் ஸ்டார இனிமேல் தவற விடவே விடாதீங்க. கொண்டைக்கடலைய உங்க டயட்ல சேர்த்து ஆரோக்கியமா சந்தோஷமா இருங்க. இந்த ஆய்வு பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ எங்க www.scitamil.in வெப்சைட்டை இப்போதே பாருங்க. இன்னும் நிறைய ஆரோக்கியமான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சைட்டமிழை தொடர்ந்து பாருங்க. நன்றி.